வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல், நம்ம இன்றைய தகவலை நம்ம பார்க்க போவது வந்து மூன்றாம் பிறை தரிசனம். மூன்றாம் பிறைனா என்ன எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அமாவாசைக்கு மூன்றாம் நாள் வரும் பிறை தான் மூன்றாம் பிறை தரிசனம் சொல்லப்படுகிறது. அந்த பிறையை வந்து நம்ம பார்க்கறது. மூன்றாம் நாள் அமாவாசைக்கு மறுநாள் இருட்டாக தான் இருக்கும் வானத்தில். அடுத்து வந்து மூன்றாம் நாள் தான் மூன்றாம் பிறை வந்து தெரிய ஆரம்பிக்கும். அமாவாசைக்கு மறுநாள் நிலவு வந்து எப்பவுமே தெரியாது. மூன்றாம் நாள் வரும் அந்த பிறை வந்து விதியை திதியில் தெரியும் நிலவு அழகாகவும் பிரகாசமாகவும் இருக்கும். அன்று தினம் வந்து நம் வழிபாடு செய்வதனால் பொன் பொருள் வந்து நமக்கு வந்து அளவில்லாமல் வரும். மாலையில் சந்திரனை தரிசனம் செய்ய எப்பவுமே மறக்காதீங்க. அமாவாசைக்கு மூன்றாம் நாள் சிவன் சூடிய பிறை சந்திரன் மூன்றாம் பிறை தரிசனம் வெறும் சந்திர தரிசனம் அல்ல, சிவபெருமானின் ஒரு பகுதியை நாம் தரிசிக்கும் பாக்கியம் பெறுகின்றோம். ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வரர் நம அல்லது ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வரா போற்றி என்று நம்ம இடைவிழா விடாமல் அன்றைய தினம் வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ வந்து நம்ம மனம் வந்து அமைதி பெறும், அறிவு ஒளி பெற்று தெளிந்த மனநிலையை நாம் அடையலாம். மூன்றாம் பிறை தரிசனம் கண்டு வந்தால் நமக்கு வந்த துன்பங்கள் நீங்கும், செல்வ வளம் பெருகும், தடைப்பட்ட காரியங்கள் அனைத்துமே கைகூடும், நம் தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாகும். மூன்றாம் பிறை அன்று ஒரு நாள் விநாயகர் பெருமாள் சிவனின் அதிகாரத்தையும் பொறுப்புகளையும் அவர் ஏற்றுக்கிட்டார். அதனால என்ன செய்யறாரு, உலகம் முழுவதும் சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு போய் பார்வையிட செல் போறாரு. எல்லா உலகத்தையும் பார்வைவிட்டு பார்வையிட்ட விநாயகர் சந்திரனையும் பார்க்க சென்றாராம். சந்திரன் ஒரு முழு வெண்மதி என்பதால் விநாயகரை பார்த்து பரிகாசம் செய்தார். விநாயகர் உருவத்தை பார்த்து அதனால் கோபமுற்றது. விநாயகர் என்ன செஞ்சாரு, சந்திரனை பார்த்து உன் அழகு என்று முதல் இருண்டு உன்னை உலகத்தார் யாருமே உன்னை வணங்க மாட்டார்கள் என்று சபித்தார். விநாயகரின் சாபத்திற்கு ஆளான சந்திரனால் அழகு வந்து குன்றியது. சந்திரன் பொலிவிழந்தார். இதனால் கவலை அடைந்த சந்திரன் மனம் வருந்தினார். பின் சிவபெருமானிடம் சிவபெருமானை நோக்கி அவர் வந்து கடும் தவம் இருந்து தன் அழகை மறுபடியும் பெற்றார் என்று சொல்லப்படுகின்றது. சந்திரனை வணங்கி வணங்கும் முறை எப்படி? அந்த பிறை, சந்திர பிறை தெரியும் பொழுது, மூன்றாம் பிறை தெரியும் பொழுது நம்ம எப்படி சந்திரனை வண வணங்க வேண்டும்? ஒரு தாம்பூலத்தட்டு எடுத்துக்கோங்க. பச்சரிசி அல்லது நெல், பச்சை நெல் அது மேலே பரப்பிக்கோங்க. ஸ்ரீ காமாட்சி அம்மன் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு அல்லது பருத்தி நூல் இருக்கும் இல்லைங்களா, அதில் திரி போட்டு மேற்கு பக்கமாக விளக்கு முகம் வைத்து வெளியில், அதாவது வெட்ட வெளியில், ஒன்று மாடியில் இல்லை வாசலில் வழிபாடு செய்ய வேண்டும். அப்பொழுது இறைவனை மும்மூர்த்தியாக பாவித்து வணங்க வேண்டும். அதனால் பிறையை பார்த்து கையேந்தி வணங்க வேண்டும். நம்ம வந்து கை கூப்பி தான் சாமியெல்லாம் கும்பிடுவோம். ஆனால் கை ஏந்தி ரெண்டு கையும் இப்படி நீட்டி நம்ம வணங்கணும். பிறையை பார்த்து கையேந்தி வணங்க வேண்டும். நம் தேவையை நாம் கேட்க வேண்டும். அன்றைய தினம் ஏதாவது யாருக்காவது உயிரினங்கள், எந்த உயிரினமாக இருந்தால் பரவாயில்ல, தண்ணியும் உணவும் தானமாக செய்ய வேண்டும். மூன்றாம் பிறை தரிசன வெளிச்சம் இருக்கும்போது நம் கண்களுக்கு புலப்படாது. சந்திர பகவானை தரிசனம் செய்வதற்கு முன் ஏதாவது ஒரு தங்க நகை, மோதிரம் ஏதோ ஒன்று, ஒரு ரூபாய் நாணயம் இரண்டையும் எடுத்து வைத்து கொள்ளவும். சந்திரனை பார்க்கும் பொழுது தங்க ஆபரணம் ஒரு ரூபாய் நாணயத்தை உள்ளங்கைகளில் வைத்து அதன் பின்பு சந்திர பகவானை தரிசனம் செய்ய வேண்டும். தங்க நாணயம் ஏதாவது மோதிரம் இருந்தாலும் சரி, கம்மல் ஏதோ ஒரு சின்ன பொருள் வச்சுக்கோங்களேன், அதோட ஒரு ரூபாய் நாணயத்தை உள்ளங்கையில் வச்சு மூடிக்கிட்டு நம்ம வந்து சந்திர பகவானை பிரார்த்தனை செய்ய வேண்டும். ச சந்திரனிடமும் வேறு எந்த தெய்வத்திடமும் நாம் வேண்டியதை கேட்கும் பொழுது கையேந்தியே கேட்க வேண்டும். நம்ம கை கூப்பி தான் கேட்போம். ஆனால் ரெண்டு கையை இப்படி நீட்டி கையேந்தி, அல்லாலாம் எப்படி கும்பிட்றாங்க, ரெண்டு கையும் இப்படி ஏ ஏந்தி தானே கும்பிட்றாங்க, நீட்டி ரெண்டு கையை நீட்டி. அந்த மாதிரி தான் நம்ம எல்லா தெய்வத்தையும் கும்பிட வேண்டும். அது பேர் வந்து யாசகம் பெறுவதாக அர்த்தம். ஸ்ரீ கிருஷ்ணர் கூட கர்ணனிடம் யாக யாசகம் பெறும்போது கையேந்தியை பெற்றாராம். சிவபெருமான் கூட அனுதினமும் அவரவர் செய்த தர்மத்தை இரண்டு கையால் கையேந்தி பிச்சையாக அவர் வந்து வாங்கி அதன் பலனை அவரவருக்கு பிச்சையிடுவாராம், அந்த தர்மத்தால் ஏற்படும் பலனை. அதனால் அடிப்பணிந்து முழு மனதுடன் வணங்க நம்ம வே வணங்க வேண்டும். இவ்வாறு வணங்கி முடிந்த பின் தீபத்தை ஒரு சுத்து சுத்தி வடக்கு நோக்கி விழுந்து வணங்கவும். பின்பு சிறிது நேரம் தண்ணீர் எடுத்து பூமியில விட்டுட்டு தீபத்தை அணையாம நம்ம வீட்டுக்குள்ள நடு வீட்டில் கொண்டு கொண்டு வந்து வைக்க வேண்டும். வீட்டுக்குள்ளே வச்சுட்டு நம்ம வந்து தெய்வ படத்துக்கு முன்னாடி நம்ம சாமி கும்பிட்டுட்டு இந்த மாதிரி வழிபாடு செய்ய வேண்டும். இதுபோல் குறைந்தது மூன்று சந்திர தரிசனத்தை நம்ம இந்த மாதிரி வழிபாடு முறையில் நம்ம செய்தோம்னா நம்மளுடைய வறுமை அனைத்தும் நீங்கி செல்வ வளம் பெறும். பொன் பொருளை அள்ளி தருவார் மூன்றாம் பிறை சந்திர தரிசனம். சந்திரனின் தரிசனங்களால் ரோகிணி, அஸ்தமி, திருவோணம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவராக தங்களது வாழ்நாள் முழுவதும் பிறந்தவர்கள் தன் வாழ்நாள் முழுவதும் மூன்றாம் பிறை தரிசனம் கண்டால் சந்திரனின் பரிபூரண ஆசீர்வாதம் அருளும் அவங்களுக்கு கிடைக்கும். சந்திர தரிசனம் செய்து நம்ம விளக்கேற்றி வழிபடணும், செல்வ வளம் பெருகும். இந்த மாதிரி நம்ம வழிபாடு செய்ய முடியலன்னா வீட்டில் விளக்கேற்றி மேலே போய் சந்திர தரிசனத்தை பண் பார்த்துட்டு அப்புறம் நம்ம வீட்டில் வந்து விளக்கேற்றி வழிபட வேண்டும். மூன்றாம் பிறை பார்க்க முடியவில்லை என்றால் சிவபெருமானின் வழிபாடு வீட்டிலேயும் செய்யலாம். கோவில் ஸ்தலங்களில் போய் சிவபெருமானை தரிசனம் செய்து வருவது, சந்திரனையும் சிவபெருமானையும் சேர்த்து தரிசி தரிசிப்பதற்கு பலன் வந்து கிடைக்கும். சிவன் தலையில உள்ள சந்திரனை மாலை மாலை நேரம் கோவிலில் போய் நம்ம தரிசனம் செய்ய வேண்டும். ஒருவருடைய ஜாதகத்துல சந்திர பகவான் பலம் குறைவாக இருந்தால் மூன்றாம் பிறை அன்று ஒருவேளை சாப்பாடு சாப்பிட்டு விரதம் இருந்து அவங்க வழிபாடு செஞ்சால் தோஷ நிவர்த்தி அவங்களுக்கு கிடைக்கும். சந்திர பகவான் மனதுக்கு காரணமானவர். மனக்குழப்பம் ஏற்படும், ரொம்ப டென்ஷனாக இருப்பாங்க, அவங்க மனம் அமைதியே இருக்காது. அதற்கெல்லாம் காரணம் வந்து சந்திர பகவான் தான். நம்ம மன குழப்பத்தை தீர்க்க வேண்டும், மனம் அமைதி பெற வேண்டும் என்றால் நாம் இந்த மூன்றாம் பிறையில சந்திர பகவான் வழிபாடு செய்வது சிறப்பு. அப்போ நம்ம மனம் வந்து அமைதி பெறும். இதனால்தான் மூன்றாம் பிறை வழிபாடு சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. சந்திர தரிசனம் செய்து முடித்த பின் பச்சை பயிறு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நெய்வேத்தியமாக வச்சு சந்திரனுக்கு படைத்து பூஜை நிறைவு செய்ய வேண்டும். சந்திரனின் பரிபூரண அருளாசையை முழுமையாக பெற்று எந்த குறைபாடும் இல்லாமல் வளமாக வாழ முடியும். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாத விஷயங்களை தெரிந்து கொள்வது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. சந்திர மூன்றாம் பிறை அமாவாசைக்கு மூன்றாம் நாள் வரும் மூன்றாம் பிறை வழிபாடு சிறப்பு பற்றி நீங்கள் பார்த்தீங்க. அடுத்த ஒரு ஆன்மீக தகவல் இதை விட சிறப்பான ஒரு பகுதியை பார்க்கலாம். நன்றி.